ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்டான லஞ்ச் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து வெலை மீனும் கனவா மீனும் வாங்கி வச்சுருக்கேன். வந்து ரொம்ப குட்டி கனவா, கனவாயோட தலைப்பகுதியை மட்டும் ஃப்ரை பண்ணுறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். உடம்பு பகுதியை தனியாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம். காய்கறியை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி சாப்பாடு வடிக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சாச்சு. இப்போது காய்கறிகள்லாம் கட் பண்ணி முடித்தாச்சு. இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா சூடாயிருச்சு. நம்ம அரிசி போட ஆரம்பிச்சிடலாம். அரிசி எடுத்து கழுவிட்டு அந்த கழுவுன தண்ணியை வந்து மீனில் ஊற்றிடலாம். இப்போ கவுச்சி வாசனை வராது, அதுக்காக அரிசி கழுவுன தண்ணியிலையும் மீனை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டு மூடி வச்சிட்டோம்னா சாப்பாடு பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும். நம்ம குழம்பு வச்சதுக்கப்புறம் உடனே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அரிசி போட்டு உப்பு போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கணவாயோட தலைப்பகுதி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை தான் இப்போ நம்ம சமைக்க போகிறோம். பாத்திரத்தை சூடு பண்ணி பாத்திரம் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிடலாம். பெருஞ்சீரகம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கணவாயை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து விட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு இடிக்கிற உரலில் பெருஞ்சீரகம், சீரகம், மிளகு, குட்டி சைஸ் இஞ்சி, நாலஞ்சு பூண்டு பல், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கிடலாம். இப்போது இடித்து வச்சுருக்கிற இந்த பூடு மிளகை நம்ம கணவாயோடு சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், கணவாயில் நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூடவே நம்ம இடித்து வச்சுருக்கிற இந்த பூடு மிளகையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு மூணு வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தக்காளி சேர்த்து கொத்தமல்லி இலைகளை சேர்த்து அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்தோன்னே நல்லா வெந்துருச்சு. கனவா நல்லா வெந்துருச்சு. சூப்பரான கனவா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிட்டு பார்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், கனவா ஃப்ரை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக கனவா கிரேவி ரெடி பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துட்டு அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கணவாயை அது கூட சேர்த்துடலாம்.
கணவாயெல்லாம் நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கிறணும், இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். இப்போ இது வேகும் போதே இதிலேருந்து தண்ணி வந்து வரும் வெளியில். அதனால நம்ம வந்து தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கிரேவிக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்கள்லாம் என்னென்னு பார்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு எடுத்து நல்லா கழுவிட்டு அது கூட சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ண பாதி தக்காளி, கொஞ்சமாக வெங்காயம், அரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, திருவி வச்சுருக்கிற தேங்காய், இது கூட மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம், கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அரைச்ச விழுதை நம்ம கணவாயோடு சேர்த்துக்கலாம். கணவாயோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அப்படியே மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேக வைக்கணும். அப்போ தான் இந்த மசாலா எல்லாம் இந்த கணவாயோட செட் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ம் இப்போயே நல்ல கணவாயோட வாசனை வருது. கிரேவி நல்ல வாசனையாக இருக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லான டேஸ்டான கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடலாம். அப்படியே மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ சாதம் வந்து வெந்துருச்சு. சாதத்தை வடிச்சிட்டு மீன் குழம்பை வந்து தாளித்து விட்டுறலாம். மீன் குழம்பு தாளித்து விட்டாச்சு. இப்போ அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீன் குழம்பு கொதிக்கணும். இப்போது கனவா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சுவையான கணவாய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் கனவா கிரேவி, ரொம்ப சுவையாக இருக்கும். மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. அப்புறம் என்ன, சாப்பிட்றது தானே, வாங்க சாப்பிட்லாம். இப்போ சாப்பிட்றதுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. சூப்பரான லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.